அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ராகு கேது பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் என்ன, காத்திருக்கும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் அதே சமயம் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அஷ்டமத்தில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி அமர்கிறாருங்க ராகு. அங்கு ஏற்கனவே வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஆட்சி பலம் பெற்று இறுதி தருவாயில் வலம் வருகிறாருங்க சனி. திருக்கணிதத்தின்படி ஒன்பதில் சனி நுழைந்திருந்தாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி எட்டில் தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே அஷ்டமத்தில் ராகு மற்றும் கேதுவின் கூட்டணி என்பது பல்வேறு விஷயங்கள்ல மறைமுகமாக சில தொந்தரவுகள் ஏற்பட்டாலும் கூட நேரடியாக மிக சிறப்பான வளர்ச்சியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் மிகவும் வலுவாக மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய கேது தைரியஸ்தானத்திலிருந்து தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. ராகு அஷ்டமத்தில் மறைந்தாலும் தனலாபத்தில் நிறைவான முன்னேற்றத்தை மோட்சக்காரகரான கேது கொடுக்க போகிறாருங்க. மறைந்த ராகு தனது சப்தம பார்வையை தனஸ்தானத்தில் பதிப்பதும், கேது மிக வலுவாக இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் தனது பார்வையை பதிப்பதாலும் பல அதிரடியான மாற்றம் உறுதியாக உண்டு. அதிலும் குறிப்பாக ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஆட்சி பலம் பெற்று இறுதி தருவாயில் இருக்கக்கூடிய அஷ்டம சனியுடன் இணையக்கூடிய அஷ்டம ராகுவால் பல சிரமம் நிச்சயமாக குறையும். ஏனென்றால் கண்டச்சனி அஷ்டம சனி என பெருவாரியாக நான்கு ஆண்டுகளாக சிரமங்களை அதிகமாக சந்தித்து வரக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே சனியின் அமைப்பால் இறுதி தருவாயில் நிறைந்த நன்மை உண்டு. ஏனென்றால் திருக்கணிதத்தின்படி அவர் ஒன்பதாம் இடத்தில் நுழைந்து விட்டார். பாக்கியத்தின்படியும் இறுதி தருவாயில் இருக்கிறார். எனவே இந்த தருணத்துல அஷ்டம சனியின் பாதிப்புகள் குறைந்திருக்கும் போது அவருடன் இணையும் ராகு அவரது நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். அதே சமயம் ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு பகை கிரகமாக இருக்கிறாருங்க. எனவே கெட்டவன் கிட்டிடில் இட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக உண்டு. ஏனென்றால் ராசிக்கு கெட்டவராக பார்க்கக்கூடிய ராகு அஷ்டமத்தில் இணைந்து மறையக்கூடிய ஒரு தருணம் என்பது உறுதியாகவே ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது கேதுவும் தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் எதிர்மறையான சிந்தனைகளை சிறப்பாக கையாளுவதோடு எடுத்த முயற்சிகளில் மிக பெரிய அளவில் ஆதாயம் கிடைக்குங்க. எதை செய்தாலும் திட்டமிட்டு செய்ய முடியவில்லை என்ற ஆதங்கம் ஒருபுறம் ஏற்பட்டாலும் கூட அவற்றிலான முழு மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் இந்த தருணத்தில் செய்வதோடு அரைகுறையாக இருக்கக்கூடிய பணிகளை திருப்திகரமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் அதே சமயம் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அஷ்டமத்தில் ராகு சனியுடன் இணைந்திருப்பதும் கேதுவின் மீது ப பார்வை பதிவதும் இந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். எந்த விதமான சுப நிகழ்வுகள் ஏற்பட்டாலும் கூட அதில் தேவையில்லாத விரய செலவுகள் இருக்கும். வருமான உயர்வுக்கான சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான சூழல் உருவாகும். அஷ்டமத்தில் இருப்பதால் அதிக கவனத்துடன் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே வேளையில் இந்த தருணத்தில் ராசியின் உச்ச அதிபதியான குருவை பொறுத்த வரைக்கும் விரயத்தில் வலம் வரப்போகிறார். அதற்கு பிறகு பத்தாம் இடத்தில் பல கிரகநிலைகள் வரும் வரும்போது நீங்கள் எதிர்பாராத நன்மையை உச்சம் பெறும் போதும் அதிசார பயிற்சியாக அமரும் போதும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே ராகுவால் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகள், நெருக்கடிகள் உறுதியாகவே ராசியின் உச்ச அதிபதியான குருவின் அமைப்பால் கட்டுக்குள் வரும். ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை வாக்கிய பஞ்சாகமத்தின்படி சனி மற்றும் ராகுவின் மீது பதிகிறது. எனவே ராகு மற்றும் கேதுவினால் ஏற்படக்கூடிய அஷ்டம பாதிப்புகள் உறுதியாகவே இந்த தருணத்தில் கட்டுக்குள் வருவதோடு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக வெற்றிகரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிதாக பல்வேறு வகையான சொத்துக்கள் விற்பதிலும் வாங்குவதிலும் மும்முரம் காட்டுவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. சொந்த தொழில் துவங்குவதோடு மிக பெரிய அளவிலான முயற்சிகளை கூட சாதாரணமாக மேற்கொண்டு கடகராசிக்காரர்கள் வெற்றி பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு இருந்தாலும் கூட பெரிய அளவிலான பிரச்சனைகள் ஏற்படாது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. ஆனால் அதே சமயம் குடும்பத்தில் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் பார்த்து பார்த்து இந்த வேலையில் செய்ய வேண்டுங்க. நீங்கள் அவ்வளவுதான் பார்த்து பார்த்து செய்தாலும் கூட பல்வேறு வகையான மன வருத்தத்தையும் சில நேரங்களில் சங்கடங்களை அதிகமாகவும் தேவையற்ற கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள்ல மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே விழிப்புணர்வுடன் இந்த வேளையில் செயல்படுவது நல்லதாக அமையும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மனச்சோர்வு குறையும், ஒற்றுமை அதிகரிக்கும், நினைத்த காரியம் அனைத்திலும் முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல பல்வேறு வகையான காரிய தடை என்று இருந்த பல காரியங்களை உத்தியோகம் தொழில் ரீதியாக செய்து முடிக்க முடியும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான சந்தோஷ வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருங்க. தனிச்சையாக செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கலைத்துறை அரசியல் துறையில் பிரம்மாண்டமாக உங்களை தேடி வருகிறது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு கல்வி ரீதியாகவும் மிக முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அவற்றில் உறுதியாகவே வெற்றி கிடைக்கிறது. உங்களுடைய பெயரிலே சொத்துக்கள் வாங்கக்கூடிய அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும், அஷ்டமத்தில் ராகு சனி இருந்தாலும் கூட மிக சிறப்பான வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. நினைத்தபடியே பல்வேறு வகையான புதிய ஒப்பந்தங்கள், பல்வேறு வகையான பணிகள், தொழில்துறை, வியாபாரத்துறை, கலைத்துறை, அரசியல் என பல பணிகளில் புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக அமர்வதோடு மட்டுமல்லாது வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய யூகத்தையும் புதிய யுக்தியையும் கையாளுவதால் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்க முடியும். வீடு கட்டுவது, வீடு வாங்குவது போன்ற வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் கைகூடக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் விரய செலவுகளையும் உடல்நலம் சார்ந்த விஷயங்களிலும் தேவையற்ற சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே கடகராசிக்காரர்கள் இது போன்ற விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது என்பதை ராகு கேது பெயர்ச்சி உறுதிப்படுத்துகிறது. சுமார் அடுத்த பதினெட்டு மாத காலம் ஒன்றரை ஆண்டுகள் இந்த அமைப்பில் வலம் வரக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் எதை செய்தாலும் கவனத்துடன் செய்யுங்க. தற்போது பணி இழந்திருந்தாலும் கூட மீண்டும் பணியில் சேர்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. பல்வேறு வகையில புனித யாத்திரை மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் கிடைக்கிறது. உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு அஷ்டமத்தில் ராகு அமர்வதால் இந்த வேளையில் நிச்சயமாக திருநாகேஸ்வரம் சென்று ராகு பகவானையும் கேது பகவானையும் தரிசித்து வாருங்கள். நவகிரக வழிபாட்டை மேற்கொள்வதால் கடகராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய இன்னல்கள் விலகி மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் ராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாக உங்களை தேடி வரும். காத்திருக்கும் அதிர்ச்சி கட்டுக்குள் இருப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.